Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பரங்கிக்காய் பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், அந்த பிஞ்சு பரங்கிக்காய் வச்சு அடை எப்படி வாக்குறது, அடைக்கு எப்படி மாவு அரைக்கிறது அப்படிங்கிறத வந்து செஞ்சு காமிச்சேன். ஸோ அதே மாதிரியே அந்த பிஞ்சு பரங்கிக்காயில் பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வத்த குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது தவிர வெறுமனே சாப்பிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதில் வெல்லம் போட்டு தான் வந்து பண்ண போகிறோம். பிஞ்சு பரங்கிக்காய் கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நிதானமானது, ரொம்ப முத்தல் பரங்கிக்காய் இல்லாமல் கொஞ்சம் மீடியமான பரங்கிக்காவாக கிடச்சது அப்படின்னா அந்த லட்டு பரங்கிக்காயில் கூட நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பட் அதை எல்லாத்தையும் விட பிஞ்சு பரங்கிக்காய் குட்டி குட்டியாக கிடைக்கும் இல்லையா பரங்கிக்காய், ஸோ அதில் வந்து பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பரங்கிக்காய் பால் கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. ஸோ சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பரங்கிக்காய் பால் கூட்டு பண்ணுறதுக்காக இது மாதிரி ஒரு பிஞ்சு பரங்கிக்காய் எடுத்துட்டுருக்கேன். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து போடணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் ஒரு பாதி வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பொதுவாக பரங்கிக்காய் பால் கூட்டுக்கு இது மாதிரி பிஞ்சு பரங்கிக்காய் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற தோல் வந்து நம்ம சீவி எடுக்கணுங்கிறது கிடையாது, அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிஞ்சியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். அதனால டக்குன்னு வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். பெரிய பரங்கிக்காவாக இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து தோல் சீவுற மாதிரி இருக்கும். இதை வந்து பரங்கி கொட்டை அப்படின்னு கூட வந்து சொல்லுவாள். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாதிரி ரொம்ப பிஞ்சாகவே இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த விதைகள்லாம் நீக்கிட்டு நீங்கள் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஒரு பாதியை மட்டும் தான் நறுக்க போகிறேன். இப்போது பரங்கிக்காய் பால் கூட்டுக்காக இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்டாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை. இந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் நறுக்கிக்கோங்க. நான் வந்து தோலோடு தான் நறுக்கியிருக்கேன், அலம்பிட்டு நறுக்கியிருக்கேன். அதனால திருப்பி அலம்பணுங்கிறது கிடையாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம நறுக்கி வச்ச இந்த பரங்கிக்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பால் கூட்டு பண்ணுறேன். இதில் 3/4 டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துட்டுருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப விடணுங்கிறது கிடையாது, இந்த பால் விட்டுருக்கிறதுனால போதும். கேஸ் வந்து மீடியமாக வச்சு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு சீக்கிரம் வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுத்து. பால் கூட்டுக்கு வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரும். கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இந்த பால்லேயே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பரங்கிக்காய் வெந்து வந்துடுது. ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி இப்போ வடிகட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து தண்ணி கம்மியாக விட்டுருக்கேன்.
ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருந்தால் போதும். ஏன்னா நம்ம வெல்லம் போட்டு கொதிக்க வைக்கும்போது இன்னும் குழஞ்சி போயிடும், அதுக்காக தான். இப்போ முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துட்டுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்டு பண்ணுற எல்லா பதார்த்தத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் அதோட அந்த வெல்லத்தோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா அந்த ஒரு ஸ்வீட்னஸ் வந்து தெரியும். இது வந்து கல் மண் இல்லாத வெல்லங்கிறதுனால நான் வந்து டேரெக்டாக சேர்த்துட்டுருக்கேன். கல் மண் இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி அப்படியே நீங்கள் கொதிக்கும் போதே அந்த பரங்கிக்காய்க்குள்ளே ஸ்வீட்னஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இறங்கிடும். இப்போது வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடுது. தண்ணியும் வந்து கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட்டு வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சேர்ந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது இந்த பால் கூட்டு நல்லா ஒத்தாப்பில் உங்களுக்கு இருக்கும். இல்லைனா தண்ணியாக ஒரு பக்கம் போகும், அதுக்கப்புறம் காய் வெந்த காய் தனியாக இருக்கும். ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டுருக்கோம். இது வந்து சேர்த்ததே தெரியாத அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா ரொம்ப அரிசி மாவில் நம்ம வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதோட வந்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதிக்கும் போதே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அப்படியே நீங்கள் துருவிட்டு சேர்க்கும் போதே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த பரங்கிக்காய் வெந்து குழஞ்சி போகாமல் ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பால் கூட்டு ரெடி ஆகிடுது. இந்த டைமில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, காரத்துக்காக 2 காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பால் கூட்டில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக நம்மளோட பால் கூட்டு ரெடி ஆகிடுது. இதுக்கு வந்து இந்த கடுகு மிளகா தாளிச்சு கொட்டும் போது அந்த காரத்தோட சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் தொட்டுருந்தீங்க அப்படின்னா சாம்பார் வத்த குழம்புக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான பால் கூட்டு ரெடி ஆகிடுது.
Parangikkai Paal Kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த பால் கூட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.